ஸோ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் சேர்ந்திருக்காரு சார். அதாவது சில மயக்கம் காரணமாக சேர்ந்திருக்கிறதா தகவல்லாம் வெளியில் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்தினர் அன்று மாலையே ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டாங்க. அவர் மனைவியாரும் அவருடைய மகனாரும். இது எப்படி சார் பார்க்கறது? இது வந்துட்டு பல தகவல்லாம் வெளியில் வந்துட்டு இருக்கு. அப்போலோவில் அவர் காரணமான அட்மிட் ஆனது, எதிர்க்கட்சி தலைவரோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தான் அப்படின்ட்டுலாம் உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை சார், எதிர்கட்சியுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் அவர் இருந்தார்னு என்னால் 19ல் சொல்ல முடியாது. ஏன்னால் ஒன்று சொல்லுவேன், ஒரு human being as a consideration தமிழக முதல்வர் அவர் இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறாங்கிறது வருத்தம் தெரிவிக்க, அவர் ரொம்ப வருத்தம் கலந்த இதுதான் அதில். ஆனால் இவங்க மனைவியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள்லாம் புத்தக வெளியீட்டு விழா அதில் கலந்துட்டு இருக்கிறச்ச மேபி இதை நான் எப்படி பார்க்கலான்னு எப்படி அவங்க கலந்துருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டலில் சொல்லிருக்கலாம், இல்லைங்க பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, இவர் ஹெல்த் இதில் பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஆனால் இவர் கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க, மினிமம் 3 நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒன்று ஒருத்தர் போயிட்டு இருக்கார், வாக்கிங் போகும்பொழுது கிட்டினஸ் இருக்குது. இந்த கிட்டினஸ்ங்கிறது ஏஜை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன் சார். I think ஒரு 73 வயசோ 74 அந்த ஏஜையும் கணக்கில் எடுத்துக்கிறேன். ஸோ தேக ஆரோக்கியம் குறையலாம். இதை தாண்டி நான் ரொம்ப சீரியஸ் அதுக்கு இதெல்லாம் என்னால் எந்த ஒரு ரிப்போர்ட்டும் இல்லாமல் அந்த மாதிரிலாம் பொதுவாகவே ஒரு மனுஷனை பற்றி பேச மாட்டேன், பேசக்கூடாது. ஏன்னால் எல்லாருமே நல்லபடியாக வாழ வேண்டும். ஸோ இவருடைய இதில் இவங்க வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் கலந்துட்டு இருக்காங்க அப்படின்னால் எனக்கு என்ன படுறது அப்படின்னால் ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்கலாம், இல்லைங்க கவலைப்படும்படியாக ஒன்றும் இல்லை, அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு. தென் இன்னொரு ரிப்போர்ட் என்ன வந்திருக்குன்னா, ஹாஸ்பிட்டலில் உட்காந்து உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராமை சீஃப் செக்ரட்டரி முருகானந்தம் அவரோட இவர் ரிவ்யூ பண்ணிருக்கார். அந்த இதெல்லாம் இதில் எவ்வளோ அப்ளிகேஷன் வந்திருக்கு, என்ன வந்திருக்கு, அதில் யார் என்ன பண்ண எடுக்கிறாங்க, இதெல்லாம் இமிடியேட்டாக இதில் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்கார். ஜூலை 21st முடிய, அதாவது டே பிஃபோர் எஸ்டர்டே முந்தானத்தி முடிய 5,24,714 அப்ளிகேஷன்ஸ் ஆர் ரேதர் அப்ளிகேஷன் சொல்கிறத விட பெட்டிஷன்ஸ் இந்த உங்களுடைய ஸ்டாலின் கீழே கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணுறார். அண்ட் ஹாஸ்பிட்டலில் உட்காந்து சீரியஸாக தான் பண்ணிகிட்ருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. udhayanithistalin அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, இவருடைய சிஎம் உடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு. udhayanithistalin சொல்லியிருக்கார், டாக்டர்ஸ் வந்து 3 நாள் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அப்பா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கார்.
இல்லை சார், தேர்தல் நெருங்கி வருகிறது, முதல்வருக்கு ஓய்வு தேவைப்படுகிறது அப்படின்றப்போ துணை முதல்வர் அடுத்த கட்டமா நான் தான் முதல்வர் அப்படின்ற
கண்டிப்பாக வரணும். இந்த முதல் 3 நாள் பார்த்துருப்பாங்க. இதை தாண்டி ஏன்னா தேர்தலுக்கு ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் வந்துட்டாங்க உள்ள. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ஸ்ட்ராட்டஜி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா டைரக்டா ஐஏஎஸ் அபிஷியல் அத்தனை பேர் டாக்டர் ராதாகிருஷ்ணன்லேருந்து அண்ட் மேடம் அமுதாலேருந்து இன்னும் ஒரு 4-5 பேர், இவங்க எல்லாரையும் எடுத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போக சொல்லி ஒவ்வொரு தொகுதியில் ஆர் இம்பார்ட்டன்ட் இது. ஸோ எல்லா வீட்டுக்கும் போக முடியாட்டாலும் ஒரு ஃபிக்ஸட் பர்சன்டேஜ் அது எல்லாத்தையும் கவர் பண்ணணும். வீட்டுக்கு வீடு போய் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் பற்றி சொல்லு அப்படிங்கிறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த இதுலையும் அந்த மாதிரி இல்லை, பண்ணதில்லை.
இல்ல, மக்களிடத்துல வந்துட்டு செல்வாக்கு வந்துட்டு திமுக குறைஞ்சிருச்சா சார்? ஏன்னா இப்போ வரலாற்றில் இது வரைக்கும் வீடு தேடி போயிட்டு மக்கள்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை கேட்கறதா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு உறுப்பினர் சேர்க்கையா இருக்கட்டும், திமுக கையில் எடுத்ததா ஒரு வரலாற்று சரித்திரமே கிடையாது.
கண்டிப்பா
இப்போ எடுக்க காரணம் என்ன? இப்போ அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா இடைக்காலமா தடை வச்சிருக்காங்க, ஓடிபிலாம் வாங்கக்கூடாது, நம்பர்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா சார், அது தவறு, தவறான ஒரு இது. இவங்க போயிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு அவங்களோட பேசுறது, அவங்க மொபைல் நம்பர் வாங்கிக்கிறது, மொபைல் நம்பர் என்ன பர்பஸ்க்காக நீங்கள் வாங்குறீங்க, தவறு அது. அதை தாண்டி அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி உங்களுக்கு வரும். எதுக்கு சார் ஓடிபி? இதை வந்து கேட்பாங்க. அதான் பிஜேபி இதில் அவங்க மெம்பர், அது மெம்பர்ஷிப் டிரைவ் வேற, இப்போ நீங்கள் பண்ணுறது இது வேற. அதுவும் எலெக்ஷன் வர சமயத்தில் இப்போ நீங்கள் பண்ணுறது வேற. இது என்ன பர்பஸ்க்காக பண்ணுறீங்க? ஏன்னா இந்த ஓடிபி தான் சோஷியல் பெனிஃபிட்ஸ் அதிகது வரும்பொழுது ஜிபே நம்பர், ஜிபே எல்லாம் இதுக்கு தான். இதெல்லாம் நீங்கள் போச்சுன்னு வச்சுங்க, கண்ட்ரோலே பண்ண முடியாது. எந்த அளவுக்கு மானிட்டரி பெனிஃபிட் மக்களுக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடும். இதுக்காக தான் பெட்டிஷன் ஒருத்தர் போட்டிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க, இல்லை இந்த ஓடிபிலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ டிஎம்கேவே முனைந்து அவங்க சொல்கிறாங்க 90 லட்சம் பேர், 1 கோடி பேர் சேர்க்கணும், மெம்பர் சேர்க்கணுங்கிறாங்க. ஸோ that means இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கலக்கம் வந்து இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னால் இப்போ வந்து ஜூலை 8ஆம் தேதியிலேருந்து இபிஎஸ் அவர்கள் டூர் கிளம்பிட்டாங்க. முதல்ல ஒரு 38 கான்ஸ்டிடியூவன்சிஸ் போகிறாங்க. வெஸ்டர்ன் கான்ஸ்டிடியூவன்சி, நார்த்தன் டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் இந்த இது 3 இதுக்கு போகிறாங்க, 38. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 16 17 தேதிக்கு அப்புறம் 2 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ ரெண்டாவது இதுவும் ஆரம்பிச்சாச்சு. போகிற இடமெல்லாம் அப்படியே ஒரு கூட்டம். ஆண்டி ஒரு முதல் டைம் அந்த ஜூலை 8ஆம் தேதி போகும்பொழுது ஆரம்பித்த அன்னைக்கு நயினார் நாகேந்திரன், அதான் பிஜேபியோட தலைவர், அண்ட் இவர் எல் முருகன் அவர்கள், அவரும் போயிருக்காங்க. இது வந்து என்ன காமிக்கிறதுனா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்குள்ள ஒரு இணக்கத்தை காமிக்கிறது. அதாவது எஸ், எல்லாத்தையும் மறந்துடலாம், பழசெல்லாம் மறந்து விடலாம். அதனால இது வந்து பிஜேபி ஏடிஎம்கே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நடுவில் குழப்பம், யாரு கூட்டணி ஆட்சியா இந்த ஆட்சியா வந்தது, அதையும் தாண்டி இப்போ எல்லாம் வந்துடுது, அதெல்லாம் முடிஞ்சு போனது. ஸோ எதையும் தாண்டி வந்தாய் விட்டது. தாண்டி வந்ததுனால இதை பார்த்த உடனே, அதாவது முன்னாடி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 20.5% ஏடிஎம்கே வாங்கினாங்க, பிஜேபி 11.5, மொத்தம் 32%. இந்த 32% ஓட்டுங்கிறது பெரிய ஒரு இது. ஸோ இதுதான் 2021 எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 75 சீட் ஏடிஎம்கே கூட்டணி, என்டிகே கூட்டணி, ஏடிஎம்கே 66 சீட், பிஜேபி 4, பிஎம்கே 5 என்னமோ எடுத்தாங்க. ஸோ இந்த பார்லிமெண்ட் இதில் கண்டிப்பாக இந்த 32% இதையும் தாண்டி இன்னும் கட்சிகள் வரப்போகிறாங்க. ஏன்னா இன்னொரு 8-9 மாதம் இருக்குது. இதோட 2 கட்சி தான் இல்லை. ஸோ இது வந்து கண்டிப்பாக டிஎம்கேக்கு ஒரு கலக்கம் இருக்கிறது. இதையும் தாண்டி டிஎம்கேக்கு போகிற இடமெல்லாம் மக்கள் வந்து கொஸ்டின் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த 4.5 வருஷம் என்ன பண்ணீங்க, என்னென்ன இது நீங்கள் போல் இது கொடுத்தீங்க ப்ராமிசஸ் மேனிஃபெஸ்டோவில், அதெல்லாம் என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்க, எந்த அளவுக்கு மக்கள் கஷ்டப்படுறாங்க, எந்த அளவுக்கு கொலை கொள்ளை லஞ்சம் இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இந்த பக்கம் உரிமை தொகை அது இதுன்னு மக்கள் மகளிர் கொடுக்குறீங்க, நல்லா கொடுக்குறீங்க. ஆனால் அடுத்த சைடில் எல்லாவற்றையும் ஏற்றி விட்டேன். பால் விலை ஏறியாச்சு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏறியாச்சு, இபி 2-3 தடவை ஏற்றியாச்சு, எல்லா விலையும் ஏற்றியாச்சு. ஸோ நீங்கள் இந்த பக்கம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க, அந்த பக்கம் வாங்குற மாதிரி வாங்குறீங்க. இதெல்லாம் தான் மக்கள் மனதில் இருக்குது. இதெல்லாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக தோணுகிறது, நமக்கு மட்டும் இல்லை திமுகவுக்கும் தோணி இருக்கும், ஆஹா மக்கள் மனக்கிட்ட நம்மளுடைய செல்வாக்கு சரிந்து விட்டதா, இந்த சரிந்து விட்ட செல்வாக்கை எப்படி மறுபடியும் நம்ம நிலைநிறுத்துவது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு முயற்சிகள். இதுவரைக்கும் டிஎம்கே இப்படி பண்ணதில்லை, இப்பயும் டிஎம்கே இந்த அளவுக்கு முயற்சிகள் எடுத்து மறுபடியும் குறைந்த செல்வாக்கை எப்படி கொண்டு வருவது, அதுக்காக தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த ஸ்கீம் எல்லாம்.